தண்டபாணி தேசிகரின் இளமை பருவம் பற்றி முனைவர் பாகீரதி, பேராசிரியர் பாகீரதி அம்மையார் அவர்கள் கூறினார்கள். இருந்தும் ஒரு சிலவற்றை மட்டும் இங்கு கூறுகின்றேன். தண்டபாணி தேசிகர் தஞ்சை மாவட்டத்திற்கு அருகில் உள்ள திருச்செங்காட்டங்குடி என்ற ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் வருடம் ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி முத்தையா பாப்பம்மாள் தம்பதியருக்கு மகனாக பிறந்தார். தனது தந்தையான முத்தையா அவர்களிடமும் சித்தப்பாவான மாணிக்க தேசிகரிடமும் இள வயதிலேயே தனது இசைக்கல்வியை கற்றார். அடுத்து இருவரும் காலமாகிவிடவே கும்பகோணம் சென்று தனது தமக்கையின் வீட்டில் வசிக்கலானார். அங்கு திரு கும்பகோணம் ராஜமாணிக்கம் பிள்ளை, அதாவது வயலின் வித்வானாக, சிறந்த வயலின் வித்வானாக அக்காலத்தில் இருந்தவர். அவரிடம் தனது இசை பயணத்தை தொடர்ந்தார். பிள்ளை அவர்களின் வாசிப்பை இசை கச்சேரிகளில் கேட்டு தனது கேள்வி ஞானத்தை நல்ல முறையில் வளர்த்து கொண்டார் தேசிகர். மதுரை ஒக்கூர்சியில் லட்சுமண செட்டியாரின் தேவார பாடசாலையில் சுமார் பத்து ஆண்டுகள் பணியாற்றினார். அவரிடம் சைலப்ப ஓதுவார், திருமலை சுப்பிரமணிய முதலியார் ஆகியோர் தேவார பயிற்சி பெற்றனர். மதுரையில் தேவார ஆசிரியராக பணியாற்றிய சமயம் பட்டினத்தார் திரைப்படத்தில் தலைமை வேடத்தில் நடித்தார் தேசிகர். தொடர்ந்து வல்லாள மகராசன், தாயுமானவர், மாணிக்க வாசகர், நந்தனார், திருமழிசை ஆழ்வார் ஆகிய படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு முதல் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் இசைப்பிரிவு ஆலோசனை குழுவில் உறுப்பினராக இருந்தார். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் இசைக்கல்லூரியின் தலைவராக பதினாறு ஆண்டுகள் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு தான் இயற்றிய இசைத்தமிழ் பாமாலை என்ற நூலினை வெளியிட்டார். தொடர்ந்து தமிழிசை கட்டுரைகள் மற்றும் பதினான்கு புலவர்கள் பாடிய தமிழிசை பாடல்கள் எனும் பதினேழாவது தொகுதி எனும் தலைப்பில் பதினான்கு புலவர்களின் பாடல்களுக்கு இசையமைத்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மூலம் வெளியிட்டார். தொடர்ந்து முத்துகிருஷ்ணன் என்பவர் இயற்றிய திருக்குறள் இசைமலர் என்ற நூலில் உள்ள நாற்பத்தி ஒன்பது பாடல்களுக்கும் இசையமைத்து கொடுத்துள்ளார்.
தமிழிசை சங்கம் சார்பாக தேவார திவ்ய பிரபந்த திருப்புகழ் பாடல்கள் சிலவற்றை பழைய பன்முறையில் சுரதாள குறிப்புகளுடன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு வெளியிட்டுள்ளார். பல்வேறு பணிகளில் சென்னை பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம், கேரள பல்கலைக்கழகம், பெங்களூர் பல்கலைக்கழகம், திருப்பதி பல்கலைக்கழகம் ஆகியவற்றில் இசைப்பிரிவு ஆலோசகராக இருந்தார். அகில இந்திய வானொலி நிலையத்தில் இசைத்தேர்வு குழு உறுப்பினராக பதவி வகித்துள்ளார். மேலும் தேசிகர் தருமபுர ஆதீன வித்வானாகவும், திருவாவடுதுறை ஆதீன முதன்மை இசைக்கலைஞராகவும், எட்டயபுரம் சமஸ்தான வித்வானாகவும் இருந்துள்ளார். தண்டபாணி தேசிகரின் முதல் சீடர் we Somasundaram Desikar. நிறைய இலங்கையை சார்ந்த மாணவர்களும் அவரிடம் பயிற்சி பெற்றுள்ளனர். தண்டபாணி தேசிகரின் கச்சேரி என்பது தமிழிசை சங்கத்தில் அக்காலத்தில் இரண்டு கச்சேரிகளாக நடைபெற்றன. ஒன்று சங்கீத கச்சேரி, இரண்டாவது தேவார கச்சேரி. இவருக்கு பக்கவாத்தியமாக வாசித்த இசைக்கலைஞர்கள் பலர் உள்ளனர். அவற் அவர்களுள் ராஜமாணிக்கம் பிள்ளை, மிருதங்கம் பழனி சுப்பிரமணிய பிள்ளை, லால்குடி ஜெயராமன், மதராஸ் கண்ணன், டி வி கோபாலகிருஷ்ணன் முதலிய பல வித்வான்கள் அடங்குவர். பாரதிதாசன் தேசிகரின் இசைத்திறனை பற்றி தான் எழுதிய நான் கண்ட அண்ணாமலை பல்கலைக்கழகம் எனும் தலைப்பிலான பாடலின் நான்காவது செய்யுளில் சொல்லின் எழுத்தொன்றும் சோராமல் பண் எழுப்பும் நல்முகம் வாய் நலியாமல் தொல்லையின்றி தோலை உரித்து சுவையளிக்கும் தேசிகரின் வேலை வியப்பை தரும் என்று தேசிகரின் இசைப்பாடும் திறனை குறிப்பிடுகின்றார். தேசிகர் பெற்ற பற்றங்க பட்டங்கள் என்று சொன்னால் இசையரசு, பன்னிசை புலவர்கோன், கலைமாமணி, இசை பேரறிஞர் போன்ற பதினைந்துக்கும் மேற்பட்ட பட்டங்களை பெற்றுள்ளார். இனி அடுத்து தேசிகரின் தமிழ் இசை பாடல்கள் பற்றி காண்போம். அதாவது இசைத்தமிழ் பாமாலை என்ற நூலில் ஐம்பத்தி இரண்டு பாடல்களை இயற்றியுள்ளார். செவ்விசைக்குரிய ராகங்களான சங்கராபரணம், கல்யாணி, தோடி போன்ற பல ராகங்களிலும் பவானி, ஜீவந்திகா, தாண்டவம், சாரமதி, விசாரதா முதலான அபூர்வ ராகங்களையும் தனது பாடல்களில் கையாண்டுள்ளார். பண்டைய இப்பாடல்களில் அபூர்வ ராகங்கள் அதிக அளவு கையாண்டவர் தேசிகராக கூட இருக்கலாம். நிறைய ராகங்களை தனது பாடல்களுக்கும் அதே சமயம் பிற புலவர்கள் இயற்றிய பாடல்களுக்கும் இசையமைத்துள்ளார் தேசிகர். அதில் தான் இயற்றிய ஒரு பாடலை இப்பொழுது பாடி காட்டுகின்றேன்.
செல்வமெல்லாம் தந்திடுவான், செம்மை நெறியில் சேர்த்திடுவான், மல்கும் புகழை வழங்கிடுவான், மல்கும் புகழை வழங்கிடுவான், மாறா துன்பம் நீக்கிடுவான், முருகனை நீ நினை மனமே முன் நின்று காத்திடுவான், முருகனை நீ நினை மனமே. இவ்விதமாக பல்வேறு அபூர்வ ராகங்களையும் தனது பாடல்களில் கையாண்டுள்ளார் தேசிகர். தொடர்ந்து பண்டைய தொல்காப்பியம், சங்க இலக்கிய நூல்கள், சிலப்பதிகாரம் போன்ற நூல்களில் தமிழிசை பற்றி கூறப்பட்ட இசை இலக்கணம் குறித்த செய்திகளை தனது பாடல்களில் புகுத்து புதுமை படைத்துள்ளார் தேசிகர். அப்பாடல்களின் இசை சிறப்பினை பற்றி இங்கு ஓரளவு காண்போம். அரங்கிசை நிகழ்ச்சி பற்றிய பாடல், பேராசிரியர் பாகீரதி அம்மையார் பாடிய பாடல். பாட வேண்டுமேங்கிற பாடலுக்கு அவங்க பாடினாங்க. அதாவது யாழும் குழலும் சீரும் இடரும் தாழ்குரல் தன்னுமை ஆடலோடு இவற்றின் இசைந்த பாடல் இசை என்று சிலப்பதிகாரத்தில் அரங்கிசை நிகழ்ச்சியில் பாடல் பாடுவது பற்றிய செய்தி கூறப்பட்டுள்ளது. இதனை அடியொற்றி தண்டபாணி தேசிகர் தனது பாட வேண்டுமே எனும் பாடலில் குழலும் யாழும் ஒன்றாய் கூட்டி குரலை அதனுள் நன்றாய் ஏற்றி முழவின் துணையால் தாளம் காட்டி மூன்று தமிழின் முறையை நாட்டி என்று அரங்கிசையில் இசை பாடலை பாடும் முறையினை பாடல் வடிவில் தந்துள்ளமை தேசிகரின் இசை பாடலு ஆசிரியருக்குரிய திறனை இங்கு அறிய காண்கிறோம். அடுத்ததாக சுரங்கள் வாசிக்கும் முறை பற்றிய பாடல் சிலப்பதிகாரம் வேனிற்காத. தேசிகரின் பாடல்களில் பல்வேறு இசை இலக்கண கூறுகளை கையாண்டுள்ளார். இதை பற்றி கூறுவதற்கு இங்கு தற்போது நேரம் இல்லை. அதனால் எனது உரையை சுருக்கிக் கொள்கிறேன். பாடலை பாடும் இலக்கணம் பற்றிய பாடல். தொல்காப்பியர் உந்தி முதலா முந்துவழி தோன்றி என்று தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தில் ஓசையின் பிறப்பினை பற்றி கூறுகிறார். தேசிகரும் பண்பொருந்தும் இசையினிலே எனும் பாடலில் பண்பொறி பண்பொரு